ராதிகாவும் கோபியும் வந்துட்டு வீட்டில் மாட்டிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ராதிகாவும் கோபியும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எப்பட்றா இந்த விஷயத்தை வீட்டில் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி திரு திரு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ கோபி வந்துட்டு ஒரு ஐடியா ராதிகா கொடுக்குறாங்க, பிசாண்டை அபார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லும்போது பயங்கர டென்ஷன் ஆகி தலைவணியெல்லாம் தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பாக்கியா வந்துட்டு இந்த மாதிரி கன்சீவாக இருந்தப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கவும் எனக்கு செம்ம ஜாலியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவள் கன்சீவாக இருந்தால் நீங்கள் துள்ளி குதிப்பீங்க, இப்போ வந்துட்டு என்ன அபார்ட் பண்ண சொல்லுவீங்க, எனக்கு என்ன வயசாகுது, எனக்கு வயசு கம்மி தானா, உங்களுக்கு தான் வயசு கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எப்படியாச்சும் நான் வீட்டில் நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ராதிகாவே வந்துட்டு நம்ம கோபி வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ கோபிக்கு வந்துட்டு கனவுலலாம் கூட இது எப்படா வந்து சமாளிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ராதிகா வந்துட்டு கிச்சன் சைடு வந்துட்டு வர்றாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கே எல்லாருமே வந்துட்டு உட்காந்துருக்குறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு தாளிக்கிற அந்த வாசனையை பார்த்ததுமே வந்துட்டு இவங்களுக்கு வாமிட் வர ஆரம்பிச்சிருது. உடனே வந்து நம்ம செல்வி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது என்ன புள்ளத்தாச்சி பிள்ளை மாதிரி வந்துட்டு வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் பயங்கர ஷாக்காயிடுறாங்க எல்லாருமே. ஸோ இனிமேல் தான் வந்துட்டு வேட்டே வந்துட்டு இருக்குது. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கன்பாக சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரோமோண்ட் அப்படியே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.